திரு தி ஜானகிராமன் அவர்கள் எழுதிய சிறுகதை. சிறுகதையின் தலைப்பு கோதாவரி குண்டு. கதை இப்படி துவங்குகிறது. பழைய பேப்பர்காரன் தராசு தெய்வீக கொள்ளன் கைவேலை. ஆணையை வைத்தால் ஆறு பலம் காட்டும். ஆறு மாச தினசரி காகிதம் எந்த மூலை? கண்ணில் விளக்கெண்ணெய் போட்டுக்கொண்டு இப்பால் அப்பால் திரும்பாமல் தவம் புரிந்து முல்லை பார்த்து கொண்டிருந்தேன். அம்மா இருக்காளோ என்று அந்த சமயம் பார்த்து ஒரு குரல் கேட்டது. நிமிர்ந்தேன். காதுக்கு காது புன்னகை நீள அந்த அம்மாள் நின்று கொண்டிருந்தாள். பெயர் கங்காவோ கோதாவரியோ சரியாக ஞாபகமில்லை. ஏதோ நதியின் பெயர்தான். இடுப்பில் எதையோ இடுக்கி அதை முந்தானையால் மறைத்து கொண்டிருந்தாள். உள்ளே இருக்கா போங்கோ என்றேன். கச்சமாட கூடத்தை கடந்து உள்ளே போனாள் அந்த அம்மாள். தராசு முல்லை பார்த்தேன். தெய்வீக முல்லா எற்றியாது. அறுபது காகிதமானால் என்ன, அரை காகிதமானால் என்ன? நடுநிலை பிசகுமோ? நமக்கென்று சொந்தமாக தராசு வைத்துக் கொள்ள எப்பொழுதுதான் காலம் வரப்போகிறதோ? ஈஸ்வரா! கடைசி வாக்கியத்தை வாய் விட்டே சொல்லிவிட்டேன். இப்படி ஏமாறுவதை எந்த புழுதான் சகிக்கும்? சாமி, இந்த தராசை பார்த்து இப்படி சொல்றீங்களே, எழுதின கார்டுக்கும் எழுதாத கார்டுக்கும் வித்தியாசம் காட்டும் சாமி. உங்களுக்கு சந்தேகமா இருந்தா கடையில போய் ஒரு தராசு வாங்கிட்டு வாங்க. என்னத்துக்கு பொல்லாப்பு? கடைக்கு போக ஏது நேரம்? அதுவும் காலையில் ஒன்பதரை மணிக்கு வியாபாரத்தை கவனிப்பானா, தராசை கடன் கொடுப்பானா கடைக்காரன்? இன்னும் அரை மணி கூட இல்லை ஆபீஸுக்கு கிளம்ப. குளித்து சாப்பிட்டாக வேண்டும். ஏதாவது காசை கண்ணால் பார்த்தால் போதும் போல இருக்கிறது. இல்லாவிட்டால் ஞாயிற்றுக்கிழமையை விட்டு வீடு போ போ ஆபீஸ் வா வா என்கிற வியாழக்கிழமையாக பார்த்து பழைய காகிதம் விற்க உட்காருவானேன். இருள் இரண்டு மூன்று உருவத்தில் பயமுறுத்துகிறது. மின்சார பில் கட்டும் கடைசி தேதி கடந்து இரண்டு மாதங்களாகிவிட்டன. இன்று கட்டாவிட்டால் இருள் கவிழ்ந்துவிடும். தக் தக் என்று குதித்து ஏற்றின ஒரு நிமிடத்தில் அணைந்து விடுகின்ற அரிக்கேன் விளக்கோடு போராட முடியாது. பெண் முகத்தை தூக்கி கொண்டு உள்ளே உட்கார்ந்திருக்கிறாள். பள்ளிக்கூடம் போக மாட்டாளாம். ஏதோ சாமியாருக்கு எட்டனா கொடுக்க வேண்டுமாம். இது வாரப்பிடுங்கள். கொடுக்கின்ற சம்பளம் பற்றாதென்று போன மகான்களின் பெயரையெல்லாம் சொல்லிக்கொண்டு வரி வைக்கின்ற கான்வென்ட் பள்ளிக்கூடத்து பிடுங்கள். எட்டனா இல்லாமல் இன்று அவள் அமைதியை காண முடியாது. ஆறு மாச தினசரித்தாள்கள், வார பத்திரிகைகள் எல்லாமாக போட்டு ஆறரை ரூபாய் வந்தது. எத்தனை கொடுத்தான் என்று பேப்பர்காரன் போன கையோடு வந்தாள் கௌரி. ஆறரை ரூபா. ஆறு மாச பேப்பருக்கா? இப்ப ஏன் பதற? அவன் இருக்கிற போதுனா பதறி இருக்கணும். நான் உள்ள பேசிட்டு இருந்தேன். அப்ப இங்க வந்து பேசாத. பேசல, எனக்கு ரெண்டு ரூபாய் வேணும். ரெண்டு ரூபாயா? என்னத்துக்கு வேணும்? எலக்ட்ரிக் பில் மூணே கால் ரூபா. உன் பொண்ணுக்கு எட்டனா, உனக்கு ரெண்டு ரூபா. மீதி முக்கால் ரூபாயை வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன்? டிபன், வெத்தில, சீவல், பஸ்ஸு, டிபன் கட்டி வச்சிருக்க மிளகு அவல் பண்ணி.
காப்பி தர்மாஸ் பிளாஸ்கில் போட்டு வச்சிருக்கேன். வெத்தலை பாக்கு அதுவும் மடிச்சு வச்சிருக்கேன். சரி, வியாழன் வெள்ளி சனி மூன்று நாட்கள் பஸ்ஸுக்காச்சு. திங்கக்கிழமை என்ன பண்ணுறது? அதுக்கு இப்போ என்ன, அப்புறம் பார்த்துக்கலாம். எப்படி பார்த்துக்கிறது? பாட்டுக்கார சுப்பிரமணி போய் கேட்கறது. சப்த நாடியும் ஒடுங்கி விட்டது எனக்கு. என் வாயை மூடி முத்திரையிட பாட்டுக்கார சுப்பிரமணியின் பெயரை கௌரி உபயோகிக்கிற வழக்கம் இரண்டு வருடங்களாக வலுத்து வருகிறது. பாட்டுக்கார சுப்பிரமணி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் வருடம் பத்து ரூபாயை நாளைக்கு கொடுப்பதாக வாங்கி போனார். நாளைக்கு என்று மனச்சுவரில் செதுக்கிவிட்டு போய்விட்டார். கடன் கேட்காது போச்சு என்பார்களே என்று தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பதாம் வருடத்திலிருந்து அவரை கேட்க தொடங்கினேன். ஓடி ஒளிந்தார், குழைந்தார், கெஞ்சினார். காசை மட்டும் இலக்கின பாடில்லை. கடைசியில் ஒரு நாள் வந்தார். தலைவாசல் ஆபீஸ்ல மேனேஜர் உங்களுக்கு வேண்டியவராமே, என் பையன் படிப்பை முடிச்சுட்டான், ஒரு வருஷமாச்சு, நூறு மனு போட்டாச்சு, வேலை கிடைக்கல, நீங்க அவங்கள பார்த்து என்று கெஞ்சினார். சரி என்றேன். இப்போது நான் அவரை பார்த்து ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறேன். அந்த தலைவாசல் மேனேஜரை என்று என் தலையை கண்டதுமே ஆரம்பித்து விடுகிறார். அவருடைய குடுமியையும் பச்சை சைக்கிளையும் ஒரு மைலுக்கு அப்பாலே அடையாளம் கண்டு என் கால் மிக அருகேயுள்ள சந்தில் பதுங்கி விடுகிறது. அந்த தலைவாசல் மேனேஜரை என்று மனதில் குரல் எழுந்து விரட்டுகிறது. எதுக்கு இரண்டு ரூபாய் உனக்கு? கங்காபாய் கேட்கிறா. எப்படி வாங்கோ என்று குரலை உயர்த்தினாள் கௌரி. கங்காபாய் வந்தாள். இரட்டை நாடி சரீரம், தலையில் பாதி நரை, இடையில் கச்சம் போட்ட புடவை, கழுத்தில் கருகமணி, தலையை வாரி பின்னி பின்னால் சக்கரை கட்டு கட்டியிருந்தாள். வயது ஐம்பது இருக்கும். முந்தானையிலிருந்து ஒரு வெண்கல பானையை எடுத்து முன்னால் வைத்தாள். இந்த கோதாவரி குண்டை வச்சுண்டு ரெண்டு ரூபாயை கொடுக்க சொல்றா என்றாள் கௌரி. கோதாவரி குண்டு பெரிய குண்டு, பட்டினப்படியால் இரண்டு படி அரிசி வடிக்கலாம். புளி போட்டு தேய்த்து பல பலத்தது. நீங்க தானே ரெண்டு மாசத்துக்கு முன்னால ஒரு ரூபாய் வாங்கிட்டு போனது ஒரு வெண்கல பானையை வச்சு. ஆமா, அது நாச்சியார் கோயில் போனி, ஒரு படி பானை. அதையே இன்னும் மீட்டுக்கலையே. ஒரு மாசத்துல அது இது ரெண்டையும் மீட்டுக்கிறேன். எனக்கு இப்ப கொஞ்சம் முட. நான் அரை மணி முன்னால் தான் அந்த நாச்சியார் கோயில் பானையை பார்த்தேன். சமையல் உள் அலமாரிக்கு மேல் மாம்பலகை பரண் மீது அது கவிழ்த்து வைக்கப்பட்டிருந்தது. இரண்டு மாதமாக தினமும் அதை பார்த்து வருகிறேன். பிள்ளையார் சதுர்த்தி அன்று இரண்டு மூன்று விருந்தினர்கள் வந்தபோது கௌரி அதை எடுத்து உலை வைத்த ஞாபகம் கூட வருகிறது. இரண்டு மாசமாச்சு ஒரு ரூபாயை கொடுத்து சின்ன பானையை மீட்க முடியல, இது வேறயா? நீங்க ஒன்றும் வித்தியாசமா நினைச்சுக்கப்படாது. இன்னும் பதினஞ்சு நாள்ல நான் வந்து ரெண்டையும் மீட்டுண்டு போகலைன்னா ஏன்னு கேளுங்கோ. வேண்டாமா, நீங்க பேசாம எடுத்துட்டு போங்கோ. இங்கேயே முட கழுத்தை பிடிக்கிறது, ஒன்றும் சௌகரியப்படாது. நீங்க அப்படி சொல்லப்படாது. சொல்லப்படாதுன்னா நீங்கள் எதனா பார்த்துட்டு இருந்தேன் பேப்பர்காரங்கிட்ட போட்டுண்டு வாங்கினத என்று குளிப்பதற்காக கொல்லைப்பக்கம் நடையை கட்டிவிட்டேன். ஒரு நிமிடத்திற்குள் அங்கே வந்து சேர்ந்து விட்டாள் கௌரி.
இரண்டு ரூபாய் இல்லைன்னா ஒரு ரூபாயாவது கொடுங்கோங்கிறா என்று இழுத்தாள். ரூபாயும் கிடையாது, பீப்பாயும் கிடையாது. ரொம்ப கெஞ்சுறான்னா நான் யார்கிட்ட கெஞ்சுறது என்று உருட்டி விழித்தேன். நாலு மணிக்கு ஒரு டீ சாப்பிடுவோம்னா வெறும் பையில கையை விட்டு ஆட்ட வேண்டியிருக்கு. ஒரு ரூபாய் கடன் கொடுக்குறாளாம். இப்போ ஒன்றும் கேட்காத, நாழியாச்சு, நான் குளிக்கணும். குளித்து விட்டு வந்த பிறகு கங்காபாய் கூடத்திலேயே நின்று கொண்டிருந்ததை பார்த்தேன். முகத்தை சினுங்கிக் கொண்டே அடுக்கலைக்குள் திரும்பிவிட்டேன். என்ன, ஏன் இப்படி எரிஞ்சு விழணும்? இல்லாம தானே வந்து கேட்குறா. இங்கேயே இல்லையே. ம் ம் இல்லை. அவ என்ன வெறும்னு கேட்குறாளா? ஈடு வச்சு தானே கேட்குறா. இன்னைக்கு கடை தெருவுக்கு எடுத்துட்டு போய் கேட்டா முப்பது ரூபாய் விலை சொல்லுவான் அந்த கோதாவரி குண்டுக்கு. அதை வச்சு ஒரு ரூபாய் கேட்குறான்னா ஒருத்திக்கு தலைப்பாற முடியா தானே இருக்கும். ஆமாம் ஆமாம், உங்களுக்கு இரக்கமே கிடையாதுண்ணா. பாட்டுக்கார சுப்பிரமணியர்னா பத்தும் இருபதுமாக தூக்கி கொடுத்துட்டு அலையலாம். தேமேன்னு பாவம் ஏழு மூணு விச வெங்கலத்தை வச்சு ஒரு ரூபாய் கேட்கறது, அதுக்கு இவ்வளவு மலாசு பண்ண தெரியறது. பளிச்சென்று முடிவுக்கு வந்து விட்டேன். இதை பாரு, வேணும்னா ஒரு ரூபாயை வாங்கிட்டு போக சொல்லு, அதையும் பத்து நாள்ல திருப்பி கொடுத்துடணும் என்று ரூபாயை கொடுத்தேன். கூடத்துக்கு போனவள் இரண்டு நிமிடங்கள் கழித்து திரும்பி வந்தாள். கையில் பல பளவென்று கோதாவரி குண்டு மிளிர்ந்தது. சேட்டு கடையில வச்சா பத்து ரூபாய் கொடுப்பான் இதுக்கு, தெரியுமோ இல்லையோ என்று அதை கீழே வைத்து தூக்கியும் சுற்றியும் குழந்தையை கொஞ்சுகிறார் போல் பார்த்தாள் கௌரி. ம் பத்து ரூபா கொடுப்பா, வட்டியும் பதினஞ்சு ரூபா வாங்குவான். பாவம், என்ன கஷ்டமோ தெரியல. இதை வச்சு ஒரு ரூபாய் வாங்கிட்டு போறது. அகமுடிய வழியா இருந்தானா இப்படி கஷ்டப்படுமோ பாவம். தத்தோஜிராவ் அப்படி ஒன்றும் வழி இல்லாத ஆள் இல்லை. அவரும் ஏதோ சம்பாதிக்க தானே செய்கிறார். இது என்ன சம்பாத்தியம், சாதக பச்சி மாதிரி போய் ஓடி ஆடி முண்டி அடிச்சு சம்பாதிக்கணும். இவளுக்கு துவரம் பருப்பே ஒரு மூட்டை வேணுமே மூணு மாசத்துக்கு. அவர் புத்தி படிப்புக்கு அவ்வளவுதான் முடியும். எனக்கு பரிமாறும்போது கோதாவரி குண்டை திருப்பி திருப்பி பார்த்து கொண்டிருந்தாள் கௌரி. நவராத்திரி வருகிறது. ஒன்பது நாட்களில் ஒரு நாளாவது அதை அடுப்பில் வைக்காவிட்டால் அவளுக்கு அமைதி வராது. ஆபீஸ் போகும்போது கொங்கணேஸ்வரன் கோவில் வாசலை பார்த்து கொண்டே போனேன். வழக்கம் போல தத்து அங்கே உட்கார்ந்திருந்தார். முகத்தில் என்றும் மாறாத புன்சிரிப்பு. தத்துவை படத்தில் எழுதி பார்க்க வேண்டும். முகமும் உடலும் அவ்வளவு அமைப்பு. இரண்டு பகுதியாக விரிந்து தெரியும் மார்பு, குழந்தை வயிறு, அகன்ற தோள், நடுத்தர உயரம், முகத்திலும் பழைய பீஷ்வாக்கலை போல ராஜகலை, தொங்கு மீசை. ஐம்பத்தைந்து வயது இருக்கும். ஆனால் நாற்பது வயதுதான் மதிக்கலாம். ஒரு நரை கூட காண முடியாது. கங்காவுக்கு ஐம்பது வயது என்பது பார்த்த மாத்திரத்தில் தெரியும். அவள் கணவர் என்ற உறவினால் தான் அவருக்கு வயது ஐம்பதுக்கு மேல் என்று ஊகம் செய்ய முடிகிறது. இல்லாவிட்டால் நாற்பது தான் மதிப்பு. கொங்கணேஸ்வரர் கோயில் திண்ணையை விட்டு அசைய மாட்டார் தத்து. அங்கே வந்துதான் அவரை அழைத்து போவார்கள் அவர் இனத்தைச் சேர்ந்த புரோகிதர் யாராவது.
புரோகித தொழிலுக்கான படிப்போ நெட்டுருவோ தத்துவுக்கு தெரியாது. சும்மா எடுப்பாளராகத்தான் போவார். ஓரணா இரண்டனா தட்சணைக்கு கை நீட்டுவார். சாப்பிடச் சொன்னால் சாப்பிடுவார். கோவில் திண்ணைக்கு வந்து கால் மேல் கால் போட்டு தொங்கு மீசையை பாம்பு விரலால் கோதிக்கொண்டே உட்கார்ந்து விடுவார். இரவு வேளைகளில் எங்காவது மடத்தில் பஜனை நடந்தால் ஒரு மிருதங்கத்தை வலது கையால் அணைத்து கொண்டு போவார். திம் திம் தரு திம் திம் என்று ஒரு சொல்லை வைத்து கொண்டே எல்லா தாளங்களுக்கும் வாசித்து விடுவார். அதை தவிர தகுஜினுதும் என்று மூன்று முறை திருப்பி மோரா வைப்பார். மற்றபடி தாளத்தை பற்றி ஒரு பாவமும் தெரியாது. ஆனால் நாதத்தில் மட்டும் ஒரு சுகம் இருக்கும். அவருடைய புன்சிரிப்பை போல. மனுஷனுக்கு கோபமே வராது. திட்டினாலும் புன்சிரிப்பு தான். வேகமாக நடக்க மாட்டார், வியக்க மாட்டார், அதிர்ந்து பேச மாட்டார். கோவிலுக்கு பத்து வீடு தாண்டி தான் அவர் வீடு. சொந்த வீடுதான். வாடகை கொடுத்து எப்படி கட்டுப்படியாகும் அவருக்கு? தலைமுறை தலைமுறையாக வந்த வீடு. ஆனால் வீடு என்று கண்டுபிடிக்க ஓரளவாவது ஆராய்ச்சி ஞானம் வேண்டும். தெருவை விட நாலு அடி உயரத்தில் இருந்த ஒரு பெரிய மேடை. பெரிய வீட்டின் அடித்தளமாக ஒரு காலத்தில் இருந்திருக்க வேண்டும் அது. அந்த மேடையின் பின்கோடியில் கருப்பும் நரையும் ஓடிய ஒரு சுவர் தெரியும். வீடு இருந்ததின் கடைசி சின்னமும் அத்தாட்சியுமாக இருந்த ஒரே அறையின் சுவர் அது. அதில்தான் கங்காபாய் சமையல், தூக்கம் முதலிய காரியங்களை செய்து கொண்டு மற்ற பொழுதுகளில் அந்த பெரிய மேடையை கடந்து வந்து தெருவில் இருக்கும் படியில் உட்கார்ந்திருப்பாள். நான் அந்த வீட்டை கடக்கும் பொழுது அவள் கையில் ஏதோ பொட்டணத்துடன் அரை கதவை திறந்து கொண்டிருந்தாள். நாம் கொடுத்த ஒரு ரூபாய் வீண் போகவில்லை. ஏன் இவ்வளவு அற்பத்தனமாக மல்லுக்கு நின்றோம்? கேவலம் இந்த ஒரு ரூபாயை கொடுக்க எனக்கே ஏன் என்று புரியவில்லை. மனிதனுக்கு அற்பத்தனம் வர நேரம் காலம் ஏது? கங்காபாயின் புடவையில் கண்ணுக்கு தெரிந்து பதினைந்து ஒட்டுக்களாவது இருக்கும். தத்தோஜியின் பஞ்சகச்சத்தில் அதற்கும் கூடுதலாக நாலு இருக்குமே தவிர குறைவாக இராது. நல்ல வேலையாக தத்து சாப்பாடே வேலையாக இருக்கின்ற ஒரு தொழிலை செய்ய ஆரம்பித்தாரே, அதுவரையில் அதிர்ஷ்டம். அந்த வேலைக்கு கூலி கூட உண்டு. ஆனால் அது கூட இப்போது நலிந்து விட்டது. புரோகிதர்களுக்கு முன்மாதிரியெல்லாம் சாப்பாடு யார் போடுகிறார்கள்? ஒரு சடங்கு என்றால் வேட்டி துண்டு வாங்குவதும் மலையேறி போய்விட்டது. இல்லாவிட்டால் தத்துவின் வேட்டி வேட்டியாயிராமல் சல்லடையாக இருப்பானேன். மந்திரம் தந்திரம் தெரிந்த புரோகிதராக இருந்தாலாவது ஏதோ காலத்தை ஓட்டலாம் என்ற நம்பிக்கைக்கு இடம் இருக்கும். வெற்று ஆளுக்கு என்ன பயன்? படைத்தவன் வயிற்றுக்கு படைக்காமலா இருப்பான் என்று ஏன் வேதாந்தம் பேசுகிறார்களோ தெரியவில்லை. வயிற்றுக்கு படைக்கின்ற வெண்கல பானையே அடகுக்கு பெயர்ந்து விட்டது. ஒரு ரூபாய் கொடுக்க ஏன் இவ்வளவு தகராறு செய்தோம்? கோதாவரி குண்டே இல்லாமல் ஒரு ரூபாய் ஏன் கொடுத்திருக்க கூடாது? எப்பொழுதும் போல் என் பின்புத்தி இந்த கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தது. கங்காபாயை பார்த்த இடங்களெல்லாம் எனக்கு இப்பொழுது ஞாபகத்துக்கு வருகின்றன.
எங்கே கல்யாணம், எங்கே அன்னதானம், எங்கே சமாராதனை என்று போய்விடுவாள். சின்னதோ பெரியதோ எந்த கல்யாணமாய் இருந்தாலும் சம்பந்திகள், பிரமுகர்கள், நண்பர்கள் இந்த கூட்டமெல்லாம் சாப்பிடட்டும் என்று அடிவண்டல் பந்திக்காக திண்ணையில் காத்து கொண்டு இருக்கின்ற கும்பலில் கங்காபாய் ஒரு பூனா டம்ளரோடு உட்கார்ந்திருப்பாள். கோவிலில் நவராத்திரி சமாராதனை என்றால் அங்கே அவளை முதல் பந்தியில் பார்க்கலாம். ஒன்றும் கிடைக்காவிட்டால் ஏதோ அவலோ பொரியோ இடித்து கருப்பு தகர டப்பாவில் போட்டு விற்க வந்து விடுவாள். இன்று அதற்கு கூட வழி இல்லை போலிருக்கிறது. தத்துவின் முப்பாட்டன்மார்கள் அரண்மனையில் புரோகிதம் செய்தவர்களாம். இந்த நாச்சியார் கோவில் கோதாவரி குண்டுகள் எல்லாம் அந்த காலத்தில் சேர்த்த சொத்தாகத்தான் இருக்க வேண்டும். தத்துவின் படிப்புக்கு இருப்பு சட்டி கூட தானம் கொடுக்க மாட்டார்கள். அவ்வளவு மட்டமாகவும் கொடுக்க தோன்றாது அவரை பார்த்தால். ஆள்தான் மீசையும் பளபளப்புமாக ராஜ கம்பீரமாக இருக்கிறாரே. அப்பனே, ஏழையாகத்தான் படைத்தாயே, சச்சலாக கருவலாக நாய் பிடுங்கினார் போல் படைக்கப்படாதோ? இப்படியா வாட்ட சாட்டமாக மீசையும் வடிவுமாக படைக்க வேண்டும்? தானம் கொடுக்கிறவனுக்கு கொஞ்சமாவது இரக்கம் அனுதாபம் வர வேண்டாம். அச்சாரம் கொடுத்து பண்ணினார் போல படைத்துவிட்டு அதிர்ஷ்டத்தையும் புத்தியையும் கழித்துவிட்டு, ச்ச, கடவுள் இவ்வளவு சராசரிக்கும் குறைவான படைப்பாளையா? என்னையா பிரமாத யோசனையா இருக்கு இன்னைக்கு? என்னமோ சுவரை பார்க்கிறீர், தரையை பார்க்கிறீர், கொஞ்சம் எழுதுறீர், நிற்கிறீர் என்று கத்தினான் சிராஸ்தார் பக்கிரிசாமி. ஒன்றுமில்ல, நீ உன்னுடைய வேலையை பாரு. என்ன சொல்ல, நான் தெரிஞ்சுக்கிறேன். தெரிஞ்சு என்ன பண்ண போற? இந்தாடாப்பா கஷ்டப்படாதன்னு பத்து ரூபாயை தூக்கி கொடுத்துட போறியா? ஓஹோ, அப்படியா சமாச்சாரம்? என்ன இப்படி தேதி பத்து தானே ஆச்சு, அதுக்குள்ளேயே ஆள ஆரம்பிச்சிட்டியே. ஏனப்பா, எனக்கும் பத்தும் அஞ்சும் கொடுக்க இயலாது. ரெண்டு நாள் பொறுத்துக்கோ, நானும் அப்போ உன் கூட சேர்ந்து அழுவுறேன். ஏன் நீ நியூஸ் பேப்பரெல்லாம் மாதம் மாதம் போடுறது இல்லையா? ஓஹோ, அதுவும் ஆயிடுச்சா? பலே ஆளுடாயா. மத்தியானம் மிளகு அவல் சாப்பிடுகிறார் போல கூட இல்லை. வழக்கம் போல ஆபீஸ் கடையை கட்ட ஆறு மணி ஆயிற்று. மத்தியான டிப்பனை ஜடாக்ராணி துரும்பை எரிகிறார் போல் எரிந்து விட்டது. வயிற்றில் குமைந்தது. மணிக்குண்டு ஹோட்டலை நினைத்து கொண்டு நடந்து வந்தேன். ஹோட்டலுக்குள் நுழைய போகின்ற சமயம் ஹோட்டல் வாசலில் இருந்த வெற்றிலைப்பாக்கு கடைக்கு முன்னால் நின்று மேல் நோக்கி மணிக்கூண்டின் முள்ளை பார்த்து கொண்டிருந்தார் தத்தோஜி. மீசையும் ஒட்டு போட்ட பஞ்சகச்சமுமாக. காரும் பஸ்ஸும் நடையுமாக உலகம் தெற்கேயும் வடக்கேயும் விரைந்து கொண்டிருந்தது. தத்து சாவகாசமாக நின்று மணி பார்த்து கொண்டிருக்கிறார். மணி பார்க்கும்படியாக என்ன அவசரம் அவருக்கு? இல்லை, மணிகுண்டு என்ற அதிசயத்தை தான் வியந்து கொண்டிருக்கிறாரா? என்ன ராயர்வாள் என்று கூப்பிட்டேன். ஏதோ சிறு கருணை வெள்ளம் என் மனதில் ஊற்றெடுத்த சமயம் அது. தத்து திரும்பினார். என்னை பார்த்தார். புன்சிரிப்பை பெரிது பண்ணினார். கோடி விட்டு சாரா, நமஸ்காரம் சார், பேட்டியே கிடைக்க மாட்டேங்கிறதே என்று அருகே வந்தார். எங்கே இவ்வளவு தூரம்? மணி வேற பார்க்கிறீர், என்ன செய்தி? சும்மா தான் வந்தேன், வீட்டில் வர சொன்னான். யாரு? என் சம்சாரம்தான். பயாஸ்கோப்புக்கு போயிருக்கா, மூணு மணி ஆட்டத்துக்கு. ஆறே கால் மணிக்கு வருவாளாம். முடிஞ்சா வந்து அழைச்சிட்டு போங்களேன்னா அதான் வந்தேன். சினிமாவுக்கு போயிருக்காளா? ஆமாம், இந்த கொட்டகையில தான். நீங்கள் போகலையா? ஒரு டிக்கெட்டுக்கு தான் காசு இருந்தது, அதுவே சான்ஸாகத்தான் அவளுக்கு கிடைச்சுதான்.
அதுக்காக நீங்க கூட போக வேண்டாமோ? இல்லை சார், சொல்கிறேன் கேளுங்களேன். காலமே ரெட்டிப்பாளையத்திலிருந்து மல்லிகைப்பூ கொண்டாந்தா ஒரு பொம்பளை. பெரட்டாசி மாதம் மல்லிகைப்பூ வர்றது ரொம்ப அபூர்வம் இல்லையா? என் சம்சாரம் சடக்குன்னு ஒரு சேர் வாங்கிப்பிட்டா. தலைப்பில் பூவை கொட்டிக்கிட்டு உள்ளே போய் பார்த்துருக்கா, சில்லறை இல்லை. காலமே பூவை வாங்கிப்பிட்டு திருப்பி கொடுப்பாங்களா? பக்கத்து வீடுகளில் கேட்டு இருக்கா, கிடைக்கல. அப்புறம் ஏதோ பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஒரு வேண்டியவா வீட்டில் வச்சு ஒரு ரூபாய் வாங்கிட்டு வந்தா. மல்லிகைப்பூ பத்தனா தான், மீதி ஆறனா இருந்தது. என்ன செய்யலாம்னு கேட்டா. புது படம் இன்னைக்கு வருதாமே, பார்த்துட்டு வாயேன் அப்படின்னு சொன்னேன். சரின்னு புறப்பட்டு வந்தா. அழைச்சிட்டு போகணும். அட துடக்காளிகளா என்று கத்த வாயெடுத்தேன். வாயை மூடு, அவசர குடுக்கை என்று யாரோ பல்லை கடிக்கும் குரல் கேட்டது. யார் என்று திரும்பி பார்க்கவில்லை. குரல் என் உள்ளே இருந்து கேட்ட குரல்தான். புத்தி புத்தி என்று மனது கன்னத்தில் போட்டுக்கொண்டது. காப்பி சாப்பிடலாம் வரீரா என்றேன். தத்தோஜி மறுக்காமல் வந்தார். வீட்டுக்கு போன போது கௌரியின் தலையில் மல்லிகை சரம் மோகன வேடு கட்டியிருந்தது. உங்களுக்குன்னு கொண்டு வந்தேன் மாமி என்று கங்காபாய் கொடுத்து விட்டு போனாலாம். ரெட்டிப்பாளையம் மல்லிகைப்பூவின் வாசனை உலகத்தில் வேறு எந்த மல்லிகைக்கும் கிடையாதே. அப்பா, என்ன மணம்! முற்றும்.